சார், உங்களுக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கலாம், அபிலாசைகள் இருக்கலாம், உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறாமல் இருக்கலாம். இது அத்தனையுமே இறை அருளால் கிரகங்களால் இந்த மாதம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். இது ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் உண்டு. ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நல்ல விதமாக நடக்கும். அவங்க நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பீங்க. வணக்கம். 2025 பிப்ரவரி மாதம் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் நம்முடைய நிகழ்வுகள் இருக்கும், நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், நமக்கான நல்லது கெட்டது நடப்பதற்கான வாய்ப்பு. இதற்கு மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்கும் கோச்சாரத்தில். அப்படி பார்க்கிற போது ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதுலேயும் அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த சனி 10ல் இருக்கார். முதல்ல 11ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் இது வரைக்கும் பூர்த்தி ஆகாமல் இருக்குது, நிறைவேறாமல் இருக்குன்னா இந்த மாதம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சார், உங்களுக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கலாம், அபிலாசைகள் இருக்கலாம், உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறாமல் இருக்கலாம். இது அத்தனையுமே இறை அருளால் கிரகங்களால் இந்த மாதம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது சனி பகவான். அவரும் 10ஆம் இடத்துல இருக்கார் கோச்சாரத்தில். 10 அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படும். இயற்கையாகவே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். குரு அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அவர் உங்களுடைய தெய்வ அனுகூலமான ஸ்தானத்தை பார்க்கிறார். இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துலேயும் இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, அல்லது சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது, அல்லது தள்ளி போயிட்டுருக்கு, கண்ணு கெட்டின வரைக்கும் அது காணல் நீராக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக தெய்வ அனுகூலத்தால் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நான் குழந்தைக்காக காத்துட்ருக்கேன், குழந்தைக்காக இது வரைக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுவுமே இந்த மாதம் பரவாயில்லை. லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சம்பாதிச்ச பணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நான் பேச்சு மூலமாக வருமானம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நான் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, குறிப்பாக நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமே இல்லை, நான் விவசாயம் பண்ணுறேன், இது வரைக்கும் பெருசாக லாபம் இல்லை, இந்த மாதம் ஏதாவது லாபத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, என்ன பண்ணுறவங்களுக்கு விவசாயத்தால் நன்மைகள் இது அத்தனையும் இருக்குது. எல்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. அந்த மனநிலையை மட்டும் மாற்றுங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் இந்த மாதம் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, குறிப்பாக ரொம்ப நாளாக நிலம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. நிலங்கள் மட்டுமல்ல, நான் இடங்கிடம் வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு, அல்லது ரொம்ப நாளாக நான் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அது அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இருக்கும், பொருளாதார வசதி இருக்கும், கவலைப்படாதீங்க. நான் முதல்லே சொன்னேன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாயும் 11ல் இருக்கார். இது ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் உண்டு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனே உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர். அப்போ 6ஆம் இடம் நம்ம ஏதாவது கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதன் மூலமாக நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக நீங்கள் மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்லா எக்ஸாமினேஷன் டைம் இது, கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா படித்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நான் முதல்ல சொன்னேன், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தான் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் 11ல் லாபஸ்தானத்தில் இருக்கார், சனி பகவானுடைய நட்சத்திரத்தில்னு. அப்படி இருந்தாலே நீங்கள் யாருமே ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு ஜாப் கண்டிப்பாக இருக்குது. கடந்த காலங்களில் நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பெட்டர் ஜாப் இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, யாரும் வேலை கொடுப்பாங்கன்னு தெரியல, நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அனுபவம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வயது, இதற்கு தகுந்த வேலை கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்கள் சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவானே நல்ல இடத்துல கோச்சாரத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறார். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எனி எம்என்சியில் இருக்கலாம், அல்லது நல்லா ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். எதில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நல்ல விதமாக நடக்கும். குறிப்பாக ரொம்ப நாளாக நான் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனக்கு இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், கிடைக்கல, இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்சென்டிவை எதிர்பார்க்குறேன் அல்லது போனஸ் எதிர்பார்க்குறேன், இப்படி ஏதாவது ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஆக இந்த மாதம் உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய வேலையில் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் நான் முதலே சொன்னேன், உங்களுடைய வேலையில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்தால் நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க, எனி எக்ஸாமினேஷன். அது மட்டும் இல்லை, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் எனக்கு ரொம்ப நாளாக டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது கேஸ்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. உங்களுடைய எதிரிகள், அவங்க நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பீங்க.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்களை நான் எதிர்பார்த்துருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், ஆண் பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்க உங்களுக்கு நல்ல ஒரு சப்பார்டினேட் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்ல, ஆனால் நார்மலான லாபம்தான் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன், சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய காதல் அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகுமாங்கிறது இல்லை இந்த மாதத்தில். லவ் அஃபயர் இருந்தாலும் லவ் சக்ஸஸ் ஆகல, சின்ன சின்ன தடை இருக்குது. நான் ரொம்ப நாளாக பெரிய லெவலில் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கான சப்போர்ட்டு கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு அல்லது பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் கை கொடுக்கும். நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா அல்லது அண்ணன், சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ண நினைக்கிறவங்க நார்மல் ட்ரேடிங் பண்ணுங்கள். நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதம் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாமாங்கிறவங்க மினிமம் ருபீஸில் வாங்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது இந்த மாதம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதிர்ஷ்டம் வருங்கிறதுக்காக பெரிய லெவலில் கடன் வாங்கி பண்ணுறது, கிரிப்டோ கரன்சியில் பிட்காயின்ஸில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு பரவாயில்ல. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகம். இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை கிரகங்கள் பார்க்கலைனால் கூட உங்களுடைய முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மறுபடியும் ஞாபகப்படுத்தினேன், இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வம் இது வந்து நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கு நீங்கள் அம்பாளுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.